கிழமை, வாரம், மாதம், வருடம், இந்த மாதிரி நம்மளோட டைமை வந்து பிரிச்சு ஒரு புக்கு, பஞ்சாங்கம் அப்படின்னு ஒரு புக்கை வந்து நம்மளுக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே இது நடந்திருக்கு. ஸோ இதை படிக்கிறதுக்காகவே வந்து சில வழிமுறைகள் இருக்கு. அந்த வழிமுறையில வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி நம்மளோட தமிழ் மாதம் 12 மாதங்களையும் ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தை 1ஆம் தேதியிலிருந்து ஆனி கடைசி நாள் வரைக்கும் 6 மாசம். ஸோ ரெண்டு அயனங்களா பிரிக்கிறாங்க. தை 1 முதல் ஆனி கடைசி வரைக்கும் ஒரு அயனம், அது வந்து ஒரு பகுதி. ரெண்டாவது பகுதி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆடி முதல் நாள் முதல் மார்கழி கடைசி வரைக்கும், இது வந்து ரெண்டாவது அயனம். இத வந்து தட்சாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, சோ அந்த தட்சாயன புண்ணிய காலத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் வந்து டிராவல் ஆகிறது வடக்கு திசையிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்கும். சோ இத தட்சாயன புண்ணிய காலம். அப்படி பயணிக்கும் போது என்ன மாதிரி நம்மளுக்கு சீசன் சேஞ்ச் ஆகும்? What is the season change here? இப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருந்துச்சு சீசன்? கிளைமேட் எப்படி இருந்துச்சு? ரொம்ப ஹாட்டா இருந்துச்சு, சம்மர் சீசனா இருந்துச்சு இல்லையா? அது முடிஞ்சு கரெக்டா மழை வர டைம், ஆனிலேயே கிட்டத்தட்ட மழை காலம் வந்து தொடங்கிரும். ஸோ ஆனியில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஆடி 1 தான் வந்து எக்ஸாக்டா மழை காலம் வந்து தொடங்குற ஒரு மாதம். ஆடி மாதத்துல என்னென்னலாம் பண்டிகை எல்லாம் உங்களுக்கு தெரியும் கொண்டாடுவோம்? ஆடி பெருக்கு, ஆடி 18ஆம் நாள் ஆடி பெருக்கு. அப்புறம் ஆடி தபசுன்னு சொல்லுவாங்க. ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி நிறைய பண்டிகைகள் வந்து ஆடி மாதம் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த ஆடி மாதம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட மாதமாகவும் பக்தி மயமான ஒரு மாதமாகவும் இந்த ஆடி மாதத்தை வந்து சொல்றாங்க. அது போக ஆடி மாதத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அம்மன் கோவில் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த அம்மன் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரசாதம் கொடுப்பாங்க?
கூழ் எல்லாரும் சாப்பிடுவீங்களா? கூழெல்லாம் எதுக்காக கூழ் கொடுக்குறாங்க? எப்பவுமே பொங்கல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் தானே கொடுப்பாங்க. ஏன் கூழ் கொடுக்குறாங்க ஆடி மாதம்? நீங்க கேட்டிருக்கீங்களா யாராவது? நோ, கேட்கணும். ஏன் வந்து சக்கரை பொங்கல் கொடுக்கறதுக்கு பதிலா இல்ல கேசரி கொடுப்பாங்க, இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பதிலா பிரசாதமா கொடுக்கறதுக்கு பதிலா ஏன் கூழ் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்க கேட்கணும். அதாவது ஆடி மாதம் வந்து பாத்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் இந்த மாதிரி கோயில்கள்லாம் வந்து கூழ் கொடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் அம்மனை வந்து ரொம்ப விசேஷமா வழிபடக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஸோ அது போக வந்து பாத்தீங்கன்னா காவல் தெய்வம். உங்களுக்கு ஏதாவது காவல் தெய்வம் தெரியுமா? எஸ், காவல் தெய்வம் கருப்பசாமி. கருப்பசாமி. அப்புறம் காவல் தெய்வம் விநாயகர் வந்து முழு முதற் கடவுள், ஐயனார், முனியப்ப சாமி, இந்த மாதிரி காவல் தெய்வங்களையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் எல்லாம் இந்த அருவாள் அந்த மாதிரி வந்து பொருளெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அது போக மார்கழி மாதம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மார்கழி காலையில 4 மணில இருந்து கோயில் வழிபாடு ஆரம்பிச்சிடும். சோ இந்த ஆடி மாசம் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, நம்மளோட தமிழ் மன்றம், தமிழ் மன்ற டீச்சர்ஸ் அவங்களோட ஃபர்ஸ்ட் பண்டிகையை இந்த ஆடி வந்து வெடி தேங்காய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த தேங்காயில என்ன இருக்குன்னு யாராவது தெரியுமா? எப்படி இது பண்ணிருக்காங்க? ஓகே, நான் சொல்றேன். ஒரு தேங்காய், நல்ல முத்துன தேங்காயை எடுத்துக்கணும். எடுத்து அதுல மேல இருக்கிற நாரெல்லாம் வந்து கிளீன் பண்ணி அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, எத்தனை துளைகள் இருக்கும் அந்த தேங்காயில? 3 துளைகள் இருக்கும் இல்லையா? அதுல ஒரு துளையில வந்து என்ன பண்ணும்னா ஓட்டை போட்டு உள்ள என்ன இருக்கும் தேங்காயில? நீர், தேங்காய் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை வந்து எடுத்து ஒரு பாத்திரத்துல கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் பச்சரிசி ஊற வச்சு, பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, தேங்காய், தேங்காய் எல்லாம் வந்து சேர்த்து ஒரு பூரணமா பண்ணி அந்த தேங்காய்க்குள்ள அந்த ஹோல் பண்ணி துளை அதுல வந்து ஆட் பண்ணணும். அதுல வந்து போட்டு மறுபடியும் ஒரு குச்சி வச்சு, அதற்குன்னே ஒரு குச்சி இருக்கு, ஆழாங்குச்சி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த குச்சி வந்து ஏரியால கிடைக்கல. ஸோ நம்ம ஒரு குச்சி செஞ்சிருக்காங்க டீச்சர்ஸ். ஸோ அந்த குச்சியை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு மஞ்சள் அந்த தேங்காயில வந்து வெளிப்புறம் நல்லா மஞ்சள் பூசிட்டு இந்த மாதிரி வந்து நெருப்புல வந்து அந்த தேங்காயை வந்து சுடணும். அதுதான் வெடி தேங்காய் அப்படின்னு பேரு.
இந்த வெடி தேங்காய் என்ன பண்ணணும்னா சுட்டதுக்கு அப்புறம் இதை வந்து கடவுளுக்கு எப்பவுமே எந்த பிரசாதமா இருந்தாலும் கடவுளுக்கு வந்து எந்த கடவுளுக்கு கொடுப்போம்? விநாயகர். விநாயகருக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா அந்த பிரசாதத்தை வந்து நம்ம சாப்பிடலாம். ஓகே, எதுக்காக இந்த தேங்காய் வந்து நம்ம பண்றோம் அப்படின்னா, யாராவது குருஷேத்திர போர் பத்தி தெரியுமா? குருஷேத்திர போர், மகாபாரத போர் ஆடி 1ஆம் தேதியிலிருந்து ஆடி 18ஆம் தேதி வரை நடந்துச்சு. யார் யாருக்கு நடந்துச்சு இந்த குருஷேத்திர போர்? பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும், அதர்மத்திற்கும் தர்மத்திற்கும் இடையே நடந்த போர் வந்து ஆடி 1ஆம் தேதி தான் ஆரம்பமாச்சு. ஆடி 1ஆம் தேதி பாண்டவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தேங்காய் வந்து அரவானா நினைச்சு பலி கொடுக்குறாங்க. எப்பவுமே போர் கிளம்பும் போது மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு பலி கொடுப்பாங்க. அந்த போர் வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கறக்காக ஏதாவது ஒரு இந்த பாண்டவாஸ் என்ன பண்றாங்கன்னா இந்த தேங்காய அரவானா நினைச்சு பலி கொடுக்கறாங்க. சோ நம்மளும் வந்து இந்த மகாபாரத போர் ஞாபகார்த்தமா இந்த தேங்காயை அரவானா நினைச்சு நாம வந்து இன்னைக்கு வந்து அது வெடி தேங்காயை வந்து பண்ணி நம்ம சாமி கும்பிடுறோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இதை வந்து சாமிக்கு விநாயகருக்கு படைச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம். இப்போ நாளைக்கு என்ன உங்களுக்கு ஹாலிடே தானே, நீங்க என்ன பண்ண போறீங்க? நாளைக்கு ஆடி 1ஆம் தேதி, நாளைக்கு தான் ஆடி 1ஆம் தேதி. அப்ப என்ன பண்ணணும்னா வீடெல்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டு, ஆமா வீடு கிளீன் பண்ணிட்டு அந்த முன்னாடி நம்மளோட நிலவு இருக்கு இல்லையா, வீட்டு என்ட்ரன்ஸ், அவர் என்ட்ரன்ஸ்லயே வந்து மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு அப்புறம் என்ன பண்ணுவோம், மாவிலை தோரணம் கட்டுவோம் இல்லையா, அந்த மாவிலை தோரணத்து கூட வேப்ப இலையும் சேர்த்து தோரணம் கட்டணும். தோரணம் கட்டி நம்ம வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அப்புறம் நம்ம குலதெய்வம் நம்மளோட விநாயகர் இவங்களெல்லாம் நினைச்சு இந்த தேங்காய் வெடி தேங்காய் பண்ணி நீங்க சாமி கும்பிடலாம். ஸோ எதுக்காக இந்த கூழ் குடிக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மழை காலம், காற்று அதிகமாக வீசக்கூடிய ஒரு டைம். ஸோ அப்போ வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து நிறைய மல்டி வைட்டமின்ஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ நம்ம வந்து இந்த கூழ் இந்த மாதிரி மல்டி கிரெயின்ஸ் எல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். காற்றினால பரவக்கூடிய நோய்கள் மற்றும் மழைனால வரக்கூடிய நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் நம்மளோட உடம்புல வந்து நம்மளை சிக்காக பாத்துக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி டைம்ல நம்ம கூழ் இந்த மாதிரி இதை வந்து நம்ம சாப்பிடணும்.
Okay, children, did you enjoy the story, what I told? Did you understand the importance of celebrating Vedi Thengai Festival? இப்போ இது வந்து எந்தெந்த ஊர்ல செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த காவிரி தண்ணி இருக்கு இல்லையா, காவிரி தண்ணி வரக்கூடிய அந்த ஆற்று, அந்த ஆறு ஓடக்கூடிய அந்த இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல், கரூர், அப்புறம் திருப்பூர், இந்த மாதிரி மாவட்டங்கள்ல தான் வந்து அதிகமா இந்த வந்து செலிப்ரேஷன்ஸ் வந்து பண்ணுவாங்க. அது போக புதுசா கல்யாணமானவங்களும் வந்து இந்த அன்னைக்கு வந்து மஞ்சள் கயிறு வந்து பிரிச்சு கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விசேஷமான நாள். நாளைக்கு நீங்களும் செலிப்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு நாளைக்கு ஹாலிடே அப்படிங்கறதுனால உங்களுக்கு அது ஒரு அட்வான்டேஜ். நீங்களும் வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. Thank you all. I thank all the teachers for taking the initiative to celebrate the function in a grand way. Hope you all understood, children. Okay.
அகற்றிவிட்டு அங்கு நல்ல எண்ணங்களை விதைத்து சுவையான வாழ்வினை தொடங்கவும், விவசாயம் செழிப்பாக அமையவும், செல்வம் பெருகவும், ஆண்டு முழுவதும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவி மகிழ்ச்சியாக இருக்கவும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. நன்றி.